Hello friends, welcome to Mass Media. Mass மீடியாவில் இன்றைக்கி SBO பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பிடிஓ ஜாபுக்கு அப்ளை பண்ண சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் அப்ளை பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், என்கிட்ட கேட்டிருந்தீங்க. ஸோ பிடிஓ ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கே முடிஞ்சிருச்சு. நேற்று 10 மணிக்குள்ளே யார் யார் மெயில் அனுப்புனாங்களோ அவங்க மட்டும்தான், அவங்களிருந்து தான் சூஸ் பண்ண போகிறாங்க. மொத்தமாக ஒரு 500 போஸ்டிங் தான். ஆனால் நிறைய மெயில்ஸ் வந்துருக்குன்னாங்க, ஆயிரக்கணக்கில் மெயில் வந்திருக்குன்னாங்க. ஸோ அதுலேருந்து யாரை சூஸ் பண்ணுவாங்க, எப்படி சூஸ் பண்ணுவாங்கங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இன்னைக்கு சொன்ன அப்டேட்ஸில் முக்கியமான விஷயம் என்னென்னா, எல்லாருமே நோட்டீஸ் போர்டை, அதாவது டெலிகிராமில் இருக்கிற நோட்டீஸ் போர்டை கேளுங்க. மோஸ்ட்லி யாருமே கேட்கறது இல்லை. டெய்லி டெய்லி அன்னன்னைக்கு நடக்கிற விஷயத்த அப்டேட் கொடுங்க யூடியூபர்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு விஷயம் இன்னைக்கு அவர் ஆடியோ கொடுக்குறாருன்னா ஒரு 24 ஹவர்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. 24 ஹவர்ஸ்க்குள்ளே அந்த விஷயத்தை வந்து நீங்கள் சேனல் மூலிமா சொல்லிடுங்க. நேற்று வந்து நிறையா சேனலில் withdrawal பற்றி withdrawal போட்டிருக்காங்க, எடுத்துருங்கன்னு யாரோ வந்து வீடியோ போட்டிருக்காங்க. எந்த சேனல்ங்கிறது தெரியல, வீடியோ போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. சார் சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்பப்போ வர அப்டேட்ஸை கொடுத்துருங்க, டிலே பண்ணாமல் அப்பப்போ வர அப்டேட்ஸ் எல்லாம் நீங்கள் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நோட்டீஸ் போர்டை கவனமாக கேளுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா withdrawal கொடுக்காம இருந்திருக்காங்க. ஏன்னா வித்ட்ராவல்ங்கிறது நம்மளே வந்து ஆன்லைன் ஜாபுக்கு வரதுக்கான ரீசனே வந்து பார்த்தீங்கன்னா இன்கம்காக தான். ஆனால் அந்த இன்கம்க்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா withdrawal இருந்தும் கொடுக்காம வேலட் வந்து ஜீரோ ஆகிற மாதிரி விட்டு வச்சிருக்கிற பர்சன் நிறையா இருக்கீங்க. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் வந்து நோட்டீஸ் போர்டை கேளுங்க. நான் அப்பப்போ அப்டேட்ஸ் கொடுக்குறேன். நான் கொடுத்தாலும் கொடுக்காட்டியும் நீங்கள் நோட்டீஸ் போர்டை கேட்டுட்டாலே உங்களுக்கே பல விஷயங்கள்லாம் தெரிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி புது புது அப்டேட்ஸ்க்கு நீங்கள் வந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து எஸ்பிஓவில் நியூவாக ஜாயின் பண்ண முடியுமான்னு கேட்டீங்க. நியூ மெம்பர்ஸ் இப்போதைக்கு ஜாயின் பண்ண முடியாது. அது எப்போ ஜாயின் பண்ண சொல்லி கம்பெனிலேருந்து இன்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அப்போ வீடியோ போடுவேன், அப்போ ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் நேற்று வீடியோ போட்டோன்னா நான் ஜாயின் பண்ணுறேன், பிளான் டீட்டெயில்ஸ்னால் இந்த மாதிரி நிறைய கேட்டிருந்தீங்க. இப்போதைக்கு இதில் ஜாயின் பண்ண முடியாது. பிளான் டீட்டெயில்ஸ் கம்பெனி சைட்லேருந்து எங்களுக்கு சொன்னதும் நாங்கள் வந்து சொல்கிறோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்ந்துக்கோங்க. ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட் கான்செப்ட் தான் இருக்கும், வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்காது, வித் இன்வெஸ்ட்மெண்ட் தான். அது எவ்வளோ இன்கம் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது எங்களுக்கு அப்டேட் வந்ததுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.